அழகான ஒரு காடில் பெருமை கொண்ட ஒரு கிளி பிகு மற்றும் அறிவாளியான ஒரு காகம் காலு வாழ்ந்தனர். பிகுவுக்கு பசுமை நிறக் கங்கவர் இறக்கைகள் மற்றும் இனிமையான குரல் இருந்தது. ஆனால் காலு பழைய கருப்பு நிறத்தில் கரகரக்கும் குரல் கொண்டவனாக இருந்தான். ஒருநாள் பிகு காலுவை பார்த்து சிரித்துக்கொண்டு, நீ எவ்வளவு மோசமாக இருக்கிறாய்! என்னை பார், என்ன அழகு என்றான். காலு சிரித்துவிட்டு, உண்மையான அழகு தோற்றத்தில் அல்ல, புத்திசாலித்தனமும் நல்ல இதயத்திலும் உள்ளது நண்பா என்று பதிலளித்தான். ஆனால் பிகு அதை பொருட்படுத்தாமல் பறந்து சென்றுவிட்டான். ஒருநாள் ஒரு வேட்டைக்காரன் வலையுடன் காடுக்கு வந்தான். அவன் தரையில் சிறு தானியங்களை போட்டு பறவைகளை கவர்ந்து பிடிக்க திட்டமிட்டான். பிகு அந்த உணவை பார்த்ததும் மகிழ்ச்சியடைந்து கீழே இறங்கினான். காலு அதை கவனித்து, பிகு, உடனே நிற்க, இது ஒரு கொளுத்து என்று எச்சரித்தான். ஆனால் பிகு மீண்டும் அவனை அலட்சியமாக பார்த்துவிட்டு தானியங்களைத் தொடங்கினான். அடுத்த நொடியே வேட்டைக்காரன் வலையை இழுத்துவிட்டான். பிகு அதன் உள்ளே சிக்கிக் கொண்டான். அவன் பயமுடன் தனது சிறகுகளை அடித்துக்கொண்டு, ஓஹோ, யாராவது உதவுங்கள் என்று கத்தினான். காலு தன்னுடைய நண்பர்களான மற்ற காகங்களை அழைத்து, நண்பர்களே, பிகுவை காப்பாற்ற வேண்டும் என்று கூறினான். அனைத்து காகங்களும் ஒன்று சேர்ந்து வலையை துளைத்தன. சில வினாடிகளுக்குள் வலை கிழிந்து பிகு வெளியே பறந்துவிட்டான். காலுவின் உதவிக்கு நன்றி தெரிவித்து பிகு பணிவுடன் தலைகுனிந்து, நான் தவறு செய்தேன் காலு, நீயே என்னை காப்பாற்றினாய் என்றான். காலு சிரித்துவிட்டு, அழகை விட அறிவும் நல்ல மனமும் முக்கியம் என்றான். பிகு தலை அசைத்து, இனிமேல் நான் யாரையும் தோற்றத்தின் அடிப்படையில் மதிப்பீடு செய்ய மாட்டேன் என்று உறுதி செய்தான். கதை முழுவதும் சொல்லும் நெறி, உண்மையான அழகு தோற்றத்தில் அல்ல, அறிவிலும் இரக்கத்திலும் உள்ளது. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.